இப்போ இதுதான் நம்ம வாங்கிட்டு வந்தது. இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணிடலாம். ஆக்சுவலாக இது எல்லாமே க்ளீன் பண்ணி தான் இருக்கும். அதனால் நம்ம தனியாக க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுலையுமே தனித்தனியாக ரேப் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த கவரை நம்ம பிரித்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம ஊரில் நண்டு ஸ்மெல் பண்ணால் எப்படி ஸ்மெல் வரும், அதே ஸ்மெல் தான் வருது. இது வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு விரல் சைஸுக்கு இருக்குது. ஒரு மூணுலேருந்து நாலு இன்ச்சு அளவுக்கு இருக்குது. இவ்வளோ பெருசாலாம் நம்ம போட்டு இது சாப்பிட வேண்டாம். அதனால் நாங்கள் கட் பண்ணி எடுத்துருவோம். இதை ஒரு கிட்டத்தட்ட மூணுல மூணு துண்டாக போட்டு எடுத்துருவேன். அதை தான் இப்போ பண்ண போகிறோம். நம்மளோட கிராப் ரெடி. இது க்ளீன்லாம் நம்ம பண்ண வேண்டாம், இதுவே நல்லா க்ளீன் தான் பண்ணி வந்திருக்கும். பட் ஆனால் நீங்கள் இந்த யூரோப் இந்த மாதிரி இடத்துல சிக்கன் இதுங்க வாங்குனீங்கன்னா அதை மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. நாங்கள் அதை மட்டும் தான் க்ளீன் பண்ணுவோம். இந்த கிராப்பு இதை க்ளீன் பண்ண மாட்டேன். ஓகே, வாங்க நம்ம போய் இனி சமையலை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம இனி ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். அடுப்பில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுத்து ஒவ்வொன்றா போட ஆரம்பிச்சிடுவோம். Two hundred M L oil, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகு. அப்படியே இது பொடிகிற நேரத்தில் ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம். ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம அடுத்து என்ன போடுறோம்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இதுக்கடுத்து நம்ம மஞ்சத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு வத்தல், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் இது கூட ரெண்டு வெட்டி வச்ச தக்காளி மசாலா கருகுன வாடை வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சோண்டி தண்ணி ஊற்றி நல்லா வேக விடுவோம். தக்காளி வெந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கொஞ்சம் வேக விடுவோம் மூடி போட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா எண்ணெயும் இதுவும் பிரிஞ்சு வந்துருச்சு, தக்காளியும் வெந்துட்டு நல்லாவே. இனி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிருவோம். அப்போ மாதிரி நம்ம இதில் தேங்காய் சேர்த்து அரைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஹாஃப் மூடி தேங்காய் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இனி இது காய ஆறட்டும். இப்போ இதில் ஒரு ஹாஃப் மூடி தேங்காவை எடுத்து வச்சிருக்கேன். அது கூட இங்கே கான் இங்கே ஆறுனா நம்ம அந்த மசாலாவையும் சேர்த்து போட்டு ஒன்றா அரைச்சி எடுத்துட்டா அதுக்கப்புறம் தாளிச்சு விட்டா வேலை முடிஞ்சிருச்சு. இல்லை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், அது காயட்டும். அது காயிற நேரத்தில் நம்ம பட்டை, கடல் பாசி, இது ஸ்டாரு, லவங்கம், ஏலக்காய் மூணு இவ்வளவும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் காயையும் இதை போட்டுருணும். இது சூடாகையும் அடுத்து குட்டி குட்டியாக ஒரு வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடணும். இப்போ இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கீழ்னா பச்சை மிளகாய். இப்போ இந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதை இதில் ஆட் பண்ணிட வேண்டியதான். அதுக்கப்புறம் இதில் நம்ம அடுத்து நம்மளோட நண்டை சேர்த்துடணும். இது ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும், நல்லா கொதிச்சு வரட்டும். மூடி கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சா போதும். இப்போ இது வந்து கொதிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம இதை போட்டுற வேண்டியதான். நம்மளோட கிராப்பை இதில் போட்டுருவோம். போட்டு கொடுக்குண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட நண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எதுக்கெல்லாம் நல்லா இருக்கும்னா ரைஸு, அப்புறம் இதை வந்து இன்னும் கொஞ்சம் கட்டியாக நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சப்பாத்தி, தோசை இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இட்லிக்கு இதெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும். நம்ம இந்தியாவில தான் நம்மளுக்கு வந்து அதை நல்லா உடச்சி அப்படிலாம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது வந்து அப்படி உடைக்கிற மாதிரியே இருக்காது. நம்ம அப்படியே பீஸாக அப்படியே ஃபிஷ்ஷை எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும் இது வந்து சாப்பிட்றதுக்கு. இனி வந்து இனி நம்ம ரைஸில் வச்சு சாப்பிட்லாம் வாங்க.
இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இங்கே பாருங்களேன், அது எவ்வளோ நல்லா அப்படியே பீஸ் பீஸாகவே மாற ஆரம்பிச்சிருச்சு, நல்லாவே வெந்துருச்சு. பாருங்க எவ்வளோ ஆவி பறக்குதுன்ட்டு. இனி நம்ம சுட சுட அப்படியே சாப்பிட்ற வேண்டியதான். ரொம்ப அருமையான ரெடிமேட் கிராப்ல நம்ம வந்து நண்டு குழம்பு செஞ்சு சாப்பிட்டாச்சு. ஓகே மக்களே, இது வந்து யூரோப்பில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி இதையே ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை இந்தியாவில் இல்லை உங்களுக்கு வந்து யூரோப்புக்குள்ளேயே நல்ல நண்டு கிடைக்குதுனாலும் இதே ப்ரொசீஜரை நீங்கள் யூஸ் பண் அப்படியே இது ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் பேக்கெட்டில் ரெடிமேடு கிராப் போ நண்டு போட்டதுக்கு பதிலாக நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கிடைச்ச நண்டை போட்டால் போதும். மிச்சப்படி எல்லாமே அதே தான். ஓகே மக்களே, இனி நான் இதை என்ஜாய் பண்ணுறேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. Tata, bye bye.